வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். எதற்காக இந்த காணொலி என்றால், வருகின்ற 2026ஆம் ஆண்டு அனைவருக்கும் அற்புதமான ஆண்டாகவும் வளம் பெறும் ஆண்டாகவும் அனைவரின் கஷ்டங்கள் நீங்கி சந்தோஷங்கள் வரும் ஆண்டாக 2026 அமைய வேண்டும் என்பதை இதன் வாயிலாக வேண்டிக் கொள்கின்றேன். அதே வேளையில் சென்ற வருடம் 2025ஆம் ஆண்டிற்கான நமது நாட்காட்டியினை அனைத்து உறவுகளுக்கும் கொரியர் மூலம் அனுப்பி வைத்தோம். ஆனால் இந்த வருடம் 2026ஆம் ஆண்டிற்கான நாட்காட்டியினை ஒரே இடத்தில் உறவுகளை சந்தித்து நாட்காட்டியினை வழங்குவோம் என ஸ்வஸ்திகா நாச்சியார் சோழதேச நண்பர்கள் அன்பு தம்பிகளிடத்தில் பேசி கலந்து ஆலோசித்து ஒரு முடிவை எடுத்திருக்கின்றோம். எதற்காக இந்த முடிவு என்றால், சென்ற வருடம் நாங்கள் அனுப்பிய உறவுகள் இடத்தில் காலண்டர் அனைத்தும் சென்றடைந்தது. அவர்கள் இல்லத்திலிருந்து புகைப்படங்களை எல்லாம் எடுத்து அனுப்பினார்கள். ஒரு சில பேர் அந்த புகைப்படத்தை அனுப்பவே இல்லை. இருக்கட்டும், நம்மளுடைய லட்சியம், நம்மளுடைய குறிக்கோள் என்னவென்றால், சிவகங்கை சீமையினை ஆண்டை மாமன்னர் மருதுபாண்டியர்களுடைய புகைப்படம் அனைவரின் இல்லத்திலும் இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய முதல் லட்சியம். காலண்டரிலும் நாங்கள் வீர வசனங்கள் எழுதவில்லை. மாமன்னர் மருதுபாண்டியரே தெய்வம் என்பதை தான் நாங்கள் குறிப்பிட்டிருக்கின்றோம். ஏனென்றால் சாலியன் வாலாபாக் படுகொலையை காட்டிலும் மிகவும் கொடூரமான படுகொலை திருப்பத்தூர் படுகொலை. திருப்பத்தூரில் 500க்கு மேற்பட்டவர்கள் உயிர் தியாகம் செய்து இந்திய சுதந்திர விடுதலைக்காக போராடியவர்கள். இப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தில் பிறந்த நமது ஐயா மாமன்னர் மருதுபாண்டியர்களுடைய புகழ், வீரம், அவர்களுடைய கொடை அனைவரின் தெரிய வேண்டிய ஒரு அவசியத்தை நாம் உருவாக்க வேண்டும். அதன் அடிப்படையில் தான் நமது நாட்காட்டியில் ஐயா மாமன்னர் மருதுபாண்டியர்களுடைய புகைப்படம் வருடந்தோறும் இடம்பெற்று கொண்டு இருக்கிறது. இனிவரும் காலங்களிலும் அவர்களுடைய புகழை தான் நாம் பரப்புவோம். அது எங்களுடைய முதல் எங்களுடைய சிறப்பு அம்சம். ஆகவே இந்த வருடமும் பல உறவுகள் தங்களுடைய அலைபேசி எண்ணையும் தங்களுடைய முகவரிகளையும் கமாண்டிலும் அதே போல எங்களுடைய தனித்தளத்திலும் நீங்கள் பகிர்ந்த வண்ணம் இருக்கிறீர்கள். அவர்களுக்கெல்லாம் ஒன்று கூறுகின்றேன், உங்களால் வர முடியாத ஒரு, நாங்கள் இன்னும் வந்து இடத்தை குறிப்பிடவில்லை, வர முடியாத ஒரு காலங்கள் கால சூழ்நிலைகள் உங்களுக்கு அமைந்தால் கண்டிப்பாக நாட்காட்டி உங்களிடத்தில் வந்து சேரும். மற்றபடி தமிழகத்தில் இந்த குறிப்பிட்ட, அதாவது சிவகங்கை, மதுரை, திருச்சி, புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி, இந்த சரௌண்டிங்கில் உள்ள நபர்கள் எல்லாம் நம் ஒரே இடத்தில் சந்தித்து நம் அன்றைய நாட்காட்டியை வழங்குவோம் என இருக்கின்றோம். நாங்கள் இன்னொரு காணொலியில் நான் பகிர்கின்றேன் தேதி, நேரம் எல்லாத்தையும், இடத்தையும். அந்த இடத்தில் அனைவரும் கலந்து ஆலோசித்து ஒருவருக்கொருவர் பரிமாற்றங்களும் நடைபெறும். அதே போல அறிமுகமும் ஏற்படும். அந்த வகையில் அந்த நாட்காட்டியினை வழங்க இருக்கின்றோம். தற்போது நமது நாட்காட்டியினை சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு டிசம்பர் 1ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற்ற ஸ்ரீ மருதீஸ்வரர் ஆலயத்தில் நம்மளுடைய நாட்காட்டியினை வைத்து சாமி கும்பிட்டவுடன் அனைத்து உறவுகளுக்கும் நமது நாட்காட்டியினை வழங்க இருக்கின்றோம் என்பதை இந்த காணொலி வாயிலாக உறவுகளுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். வாய்ப்பு உள்ளவர்கள் நாங்கள் குறிப்பிடுகின்றோம், அன்றைய தினம் ஸ்ரீ மருதீஸ்வரர் ஆலயத்தில் நாட்காட்டியினை பெற்றுக் கொள்ளலாம். அன்றைய தினம் பொங்கல் வைத்து நமது முப்பாட்டன் ஐயா மாமன்னர் மருதுபாண்டியர்களுக்கு பொங்கல் வைத்து வழிபாடு செய்தவுடன் நாட்காட்டியினை வழங்க இருக்கின்றோம் என்பதை இந்த காணொலி வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.